கடக ராசி நேயர்களே, இந்த பிறக்க உள்ள புத்தாண்டு உங்களுக்கு அஷ்டம சனியாக இருந்து பல தொல்லைகளை கொடுக்குமோ அப்படின்ற ஒரு பயம் உங்ககிட்ட இருந்துட்டுருக்கு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சூழ்நிலையையும் சமாளித்து வெற்றி கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இயற்கையாகவே இருந்துட்டுருக்குங்க. ஏன்னா தாய்மை குணம் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருந்துட்டுருக்கு. ஆகையினால இந்த கடகராசி அன்பர்கள் அஷ்டமச்சனியை பார்த்து பயப்பட வேண்டாம். என்னதான் எட்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்தாலுமே கூட அவர் ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால உடல்நிலையில சற்று ஆரோக்கிய குறைபாடுகளை ஏற்படுத்தி கொடுத்தாலுமே அவற்றை சமாளித்து வெற்றி காணக்கூடிய ஆற்றலையும் மன உறுதியையும் கொடுத்துருவார் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. நிறைய பேருக்கு வந்து வெளியூர் வெளிநாடு லாபங்கள் கிடைக்கும். அதில் போய் வேலை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை வெளியூர் வேலைகள் நல்ல சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். தனலாபங்கள் உண்டு. ஆகையினால இதை சார்ந்து உங்களுக்கு டீட்டெயிலான வீடியோ வேணும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.